கர்த்தர் பாவியை நீதிமானாக மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன போல பாவி நீங்க யாரும் உங்கள யாருமே இருந்திருக்க மாட்டீங்க, இருந்திருக்கவும் கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சிலர் இந்து குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, முஸ்லிம் குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து கிறிஸ்துவ அறியாம இருந்திருப்பாங்க. நான் கிறிஸ்தவ குடும்பத்துல தான் பிறந்தேன். என் பேர் வில்சன் மதுரம், சொந்த ஊர் தூத்துக்குடி. கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தேன். சண்டே ஸ்கூல்லாம் நல்லா அட்டன் பண்ணேன். காலேஜ் படிக்கும் போது எனக்கு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, நாடக போட்டி, கட்டுரை போட்டி, எல்லா போட்டியிலையும் ப்ரைஸ் வாங்கினேன். படிப்பை தவிர மீதி எல்லா கல்ச்சரல் ஆக்டிவிட்டீஸ்ல ஃபுல்லா ப்ரைஸ் வாங்கினேன். ஆஹ் அப்படி நான் மணிக்கணக்கா பேசுனேன்னா மய மைக்கை பிடிச்சி மணிக்கணக்கா பேசுவேன். பேச்சு போட்டியில அன்னை அவள் முத்தமிட்டால் அன்பு வேண்டி, தங்கை அவள் முத்தமிட்டால் பாசம் வேண்டி, தமிழே உன்னை நான் முத்தமிட விரும்புகின்றேன், நீயோ என் மூச்சு காற்றோடு இணைந்து விட்டாய், ஆகையால் உனக்கு என் முதல் வணக்கம், அவையோருக்கு மறு வணக்கம், அதன் பின் என் உரையின் துவக்கம். எளியவன் ஏங்கினான் உன்னின் மீது ஏக்கம் கிடைக்காதால் ஏழு மாடி கட்டடங்கள் ஆனாலும் ஏறி அடிக்கின்றான் கொள்ளை, இதனால் சுதந்திரம் கிடைத்தும் படுகின்றோம் தொல்லை, எந்நேரம் எவர் உயிர் போகுமோ என்று தவிக்கின்றோம், கலவரத்தால் கைவனோ துணிந்து விட்டான் நாமோ பயந்து விட்டோம், சாதியிலும் சாக்கடையில் புழு போல வாழ்ந்து சமயவெறி சடங்கில் தடுமாறி விழுந்து மேதியினில் தீண்டாமை கொடுமையினால் தாழ்ந்து மீட்சியில்லா வெஞ்சிறையில் வதைபட்டு சாகும் மக்களாய் வாழும் இந்தியர்களை விழிப்பூட்டிட வேண்டாமா? வெள்ளை மனத்தவர் போல் வெளிவேஷம் கொட்டாடி கொள்ளை அடித்து கொள்கின்ற சூழ்வினைக்கு பள்ளம் பறித்திட வேண்டாமா? அக்பர் ஹோட்டல் பிரியாணி, அபிராமி பவன் பாயாசம், மதத்தை பார்த்தா உணவு கேட்கிறோம், மத வெறியாலே மோதி சாகுறோம் எப்படின்னு நிறைய கவிதையா எழுதி அடுக்கு மொழியில கவிதையா மணிக்கணக்கா பேசுவேன். பேசின பேச்சு போட்டி திறமையை பார்த்துட்டு ஒரு வாத்தியார் என்னை கூப்பிட்டு கடவுளை இல்லைன்னு சொல்லக்கூடிய திராவிட கழகத்துல கூப்பிட்டாரு. அதுல சேர்ந்தேன், நல்லா இருந்துச்சு. பெரியார் கொள்கையில தீவிரம் பிரச்சாரனா பேச்சாளனா நிறைய இடத்துல போய் பேச ஆரம்பிச்சேன். வீரமணி தீகா திராவிட கழகத்துல மாணவர் அணி தலைவராக எனக்கு பதவியை கொடுத்து வீரமணி கூட நிறைய இடத்துல இந்த ரோட்ல நின்று பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன், சர்ச்சு முன்னாடி பண்ணியிருக்கிறேன், மசூதி முன்னாடி பண்ணியிருக்கிறேன். கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய பெரியார் கொள்கையில கருப்பு ட்ரெஸ் போட்டு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணினேன். சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, துணிகரமான பாவம், ரகசிய பாவம் என் வாழ்க்கையில எனக்கே என் மேல வெறுப்பு, அருவருப்பு, எனக்கே என் வாழ பிடிக்கல. நான் அதனால என்னையே நானே அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டேன். நாலு பேர் கூட இருக்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. தனிமையில சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, வெறுப்பு, கசப்பு, கடைசியில தற்கொலை எண்ணம் என்னை பிடிச்சி ஆட்டுச்சு. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பத்து முறைக்கு மேல தற்கொலைக்கு போனேன். தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்துட்டேன். படுத்து நல்லா தூங்கிட்டேன், புரட்டை விட்டு தூங்கிட்டேன். தூங்கினா ட்ரெயின் வரல. ஆடு மேய்க்கிறவர் கம்பை வச்சு தட்டி எழுப்பி, தண்டவாளத்துல படுத்திருக்கேன், உனக்கு அறிவில்லையாடா, போடா வீட்டுக்கு போடான்னு பத்தி விட்டாரு. நான் இங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ட்ரெயின் போச்சு. ஃபேன்ல கயிறை கட்டி தொங்கிடலான்னு ஃபேனை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஃபேனை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
இப்போ கடைசியா சாக போறோம், ஃபேன்ல கயிறு கட்டி தொங்கிடணும்னு சேர்லாம் கொண்டு வந்து போட்டு தொங்குறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அப்ப யோசிக்கேன், ஒருவேளை கயிறு அந்து கீழே விழுந்து ஃபேன் மண்டையில விழுந்து உடஞ்சி மண்டை மண்டை உடஞ்சி ஆஸ்பத்திரியில கெட்டு போட்டிருந்தா எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க, இப்படி சாகக்கூடாது, ஏதாவது வேற மெத்தட்ல ஈஸியா ஒருவேளை காப்பாத்திட்டாங்கன்னா போச்சு அப்படின்னு சொல்லி வேற வேற வித்தியாச வித்தியாசமா யோசிச்சு பார்த்து, ஆஹ் போகும்போது லாரியில குறுக்க விழுந்துருமா, பஸ்ல விழுந்துருமா, எதுல விழலாம், எப்படி சாகலாம், ஒருவேளை காலு கை ஒடிஞ்சிருச்சுன்னா போச்சு, எப்படியா காப்பாத்திடுவாங்க, இவங்க விட மாட்டாங்க அப்படின்னு பல விதத்துல யோசிச்சு எங்க பாட்டிக்கு தூக்கம் வரலன்னு சொல்லி தமிழ் ஜிஹெச்ல போய் எங்க பாட்டிக்கு தூக்கம் வரல தூக்கு மாத்திரை கொடுங்கன்னு சொல்லி தூக்கு மாத்திரை அவங்க அப்போ ஒரு நாலு மாத்திரை அஞ்சு மாத்திரை தான் கொடுப்பாங்க. எங்க பாட்டிக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அஞ்சு மாத்திரை கொடுப்பாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் திரும்ப எங்க பாட்டிக்கு தூக்கம் வரலன்னு போய் பாட்டி பேர்ல சீட்டு போட்டு எழுதி ஒவ்வொரு முறையும் தூக்கு மாத்திரை வாங்கி தூக்கு மாத்திரையை சேர்த்து வச்சேன். எல்லாம் காசு பணத்தை சேர்த்து வைப்பாங்க, நான் தூக்கு மாத்திரையை சேர்த்து வச்சேன். ஒரு கை நிறைய ஒரு நூறு மாத்திரை இருக்கும், சின்ன சின்ன குட்டி மாத்திரை, அதுலயும் தானா ஆனான்னு தமிழக அரசுன்னு விளம்பரம் பண்ணி போட்டிருப்பாங்க. தானா போட்டு ஒரு கோடு போட்டு ஆனா போட்டிருப்பாங்க. அந்த மாத்திரையை சேர்த்து வச்சேன். ஒரு நூறு மாத்திரை சேர்த்த பிறகு ஒரு மூணு மாசம் கழிச்சு சரி மொத்தமா போட்டு அதை சாப்பிட்டா மேக்சிமம் தூக்கு மாத்திரை போட்டு அப்படியே தூக்கத்திலே நிம்மதியா செத்து போயிடலாம் அப்படின்ட்டு தூக்கு மாத்திரையை நான் மொத்தமா ஒரு நூறு மாத்திரையை போட்டு முழுங்கிட்டு நல்லா நைட்டு ஒரு ஏழு நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு பாட்டு தூங்கிட்டேன். நான் நினைச்சேன் இன்னையோட தூங்க போறோம், ஒரேடியா தூங்க போறோம், காலையில எல்லாரும் அழுவாங்க, நம்ம செத்து கிடப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வித்தியாசமா நடக்கு. நான் என்னைக்கும் ஏழு மணிக்கு எழுந்திரிப்பேன், தூக்கு மாத்திரை போட்டா அன்னைக்கு மறுநாளைக்கு கா மறுநாள் காலையில ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். நூறு தூக்கு மாத்திரை போட்டு சாவு வரல. கடைசியில கடைசியில என்னடா சாவு வரமாட்டுக்க, சாவு நான் தேடி போறேன், சாவு என்ன விட்டு தூரமா போய்கிட்டே இருக்கு. எவ்வளவோ முறையில ட்ரை பண்ணி பார்த்த முடியல. எங்க அப்பா சைடு பிசினஸ் பண்ணாங்க. என்ன பிசினஸ்னா, இந்த எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஸ்கூல் டீச்சர். அவங்க என்ன பிசினஸ் பண்ணாங்கன்னா மேட்ச் பாக்ஸ், சிவகாசியில கோல்பெட்டியில இந்த தீப்பெட்டி மேட்ச் பாக்ஸ் ஒட்டி ஆளுகிட்ட பூச்சி கட்டு அந்த பேப்பர் கட்டுலாம் கொடுத்து ஒட்டி வாங்கி பாக்ஸ் மாதிரி செஞ்சு அதை அனுப்பி வைப்பாங்க. அந்த மாவுல கலக்கிறதுக்கு துத்தம் எங்க வீட்டுல வச்சிருந்தாங்க. அந்த மாவுல கலக்கிற துத்தத்தை சாப்பிட்டவங்க யாருமே பழைக்க மாட்டாங்க. அதை சாப்பிட்டு நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. அதனால எங்க அப்பா, நாங்க ஆறு பசங்க, ஜான்சன், ராபின்சன், என் பேர் வில்சன், எட்வின்சன், ஜான்சி, மேரி, நாங்க ஆறு பிள்ளைங்க. பசங்க யாரும் எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி எங்க அப்பா பீரோல வச்சு பூட்டி பூட்டி போட்டிருப்பாங்க. நான் சாகணும்னு நினைக்கும் போது பீரோல் திறந்திருக்கு. சோத்துரும் அல்லேலூயா, கர்த்தருக்கு சோத்துரும். ஆஹ் பீரோல திறந்தேன், எடுத்தேன், வெளியே எடுத்தேன், மேல மாடியில போனேன், மாடியில போய் கதவை பூட்டிட்டேன். அதுக்கு முந்தின நாள் நண்பர்களோட செகண்ட் ஷோ படத்துக்கு போயிட்டு வந்தேன். வந்து நைட்டு தூங்கிட்டேன். எங்க அப்பா நைட்டு வந்தேன், வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க. எங்க போக? சரி மாடியில போய் படுத்துருவோன்னு மாடியில போய் படுத்துக்கிட்டு கீழே வந்தேன். இன்னும் போலையாடா, ஆறு பிள்ளையில ஒரு டிக்கெட்டு குறைஞ்சதுன்னு நினைச்சேன், போயிருப்ப வீட்டை விட்டு போயிருப்பேன்னு நினைச்சேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா கஷ்டமா போச்சு. சரி செத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த தீ தீப்பெட்டி மாவுல கிடக்குற சுத்தத்தை எடுத்து மாடியில போய் வாழ நினைத்தேன், வாழ முடியவில்லை, சாகிறேன், சாவுக்கு காரணம் யாரும் இல்லை. சாகும் போதும் கவிதை எழுதி வச்சுட்டு அந்த தீப்பெட்டி சுத்தத்தை எப்படி தூக்கி போட்டு அப்படியே முழுங்கிட்டேன். முழுங்கிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே தலை சுத்திச்சு வாமிட் பண்றதை பார்த்து கதவை பழைய காலத்து கொண்டி இப்படி கதவு இருக்கும், இப்படி கொண்டி இருக்கும், இப்படி ரெண்டு குழு குழுக்குன்னா அந்த கொண்டி கீழே விழுந்துரும். அந்த மாதிரி கொண்டி அந்த கதவை எங்க அண்ணன் அசைச்சு மேல வந்துட்டாப்புல. என்னடா அப்பா திட்டினாங்கன்னு என்ன என்ன பண்ற அப்படின்னு பார்த்துட்டு இருக்காப்புல. அந்த பேப்பரை பார்த்துட்டாப்புல. வாழ நினைத்தேன், வாழ முடியவில்லை, சாகிறேன், சாவுக்கு காரணம் இல்லை, யாரும் இல்லையா, என்னடா என்ன பண்ண அப்படின்னு உடனே நான் செத்து போயிருவேன் அப்படிங்க. கொஞ்ச நேரத்துல வாமிட் பண்றதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க ஏதோ பண்ணிட்டான்னு சொல்லி. என்ன பண்ண என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி தீப்பெட்டி துத்தம் சாப்பிட்டாங்க, தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாங்க. ஜிஹெச்ல சேர்த்து பாடா படுத்தி எடுத்தாங்க. ஆஹ் வயிற்றுல மூக்குல டியூப் போட்டு முட்டையில வெள்ளைக்கரும் பாலும் ஆகாரம், வாயில பைப்பை போட்டு சோப்பு முறையை போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. மூக்குல டியூப் போட்டு முட்டையில வெள்ளைக்கரும் பாலும் ஆகாரம், வயிறு நிறைஞ்சிருச்சு, உதடு காஞ்சி போச்சு. ஒரு பக்கம் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, ஒரே வேடிக்கை பாக்கு. ஹாஸ்பிட்டல்ல சார் மகன் விஷம் சாப்பிட்டானா விஷம் சாப்பிட்டானான்னு கூட்டம்னா கூட்டம். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாம் வேடிக்கை பார்க்காங்க. உயிர் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி மரணப்படுக்கையில போலீஸ்காரங்களாம் வந்து ஃபைனல் வாக்குமூலம் எல்லாம் வாங்கிட்டாங்க. ஏன்டா விஷம் சாப்பிட்ட, இல்லை யாரும் காரணம் இல்லை, நானே தான் எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லி வாழ பிடிக்கலன்னு, ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வேலை போயிடக்கூடாது, அப்பா தான் காரணம்னு சொல்லிட்டா வேலை போயிடும்ட்டு ஆஹ் எனக்கே என்ன வாழ பிடிக்கலன்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க ஃபைனல் வாக்குமூலம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க போலீஸ்காரங்க. அப்படி உயிருக்கு போராடும் போது டாக்டர் சொன்னாரு, உங்க மகன் தண்ணி குடிச்சா இறந்துருவான்னு சொல்லிட்டாங்க. தண்ணி குடிக்காம பார்க்கணும், தண்ணி குடிச்சிட்டான்னா அந்த குடல்ல வெறும் குடலா இருக்கும், அப்படியே ஒட்டிரும், மெல்ட் ஆயிரும், அப்படியே இறந்துருவாங்க. அந்த துத்தம் பாயசம் ஃபுல்லா வெளியே போறதுக்கு நாங்க மருந்து கொடுத்துருக்கோம், அதனால தண்ணி குடிச்சிடக்கூடாது, தண்ணியும் மருந்தும் கலந்துனா அப்படியே குடல் ஒட்டிரும், குடல் வெறும் குடலா இருக்கு, அதனால தண்ணி குடிக்காம பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த துத்தம் ரத்தத்துல கலந்துட்டு அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும், ஒரு நாள் ஃபுல்லா தண்ணி குடிக்க கூடாதுன்ட்டாங்க. உதடு காஞ்சு போச்சு, அப்படியே தண்ணி தண்ணிங்க தாகம்னா அவ்வளவு தாகம். ஒரு ஒரு லட்ச ரூபா காசு கொடுத்து ஒரு லட்ச ரூபா வேணுமா ஒரு கிளாஸ் தண்ணி வேணுமான்னு சொன்னா ஒரு கிளாஸ் தண்ணி போதும்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு தாகம் தாகம் தாகமா இருந்துச்சு. எங்க அப்பாட்ட கேட்ட தண்ணி கொடுங்க அப்படின்னு, தண்ணி குடிச்சா இறந்துருவேன் டாக்டர் சொல்றாங்க. தண்ணி குடிச்சு செத்து போறேன், என்ன வா நான் தான் சாகணும்னு தானே விரும்புறேன், நீங்க ஏன் என்ன காப்பாத்துறீங்க, காப்பாத்தி என்ன பயன், எனக்கே பயன் இல்லை, யாருக்கும் பயன் இல்லை, நான் ஏன் வாழணும் அப்படிங்கும்போது எங்க அப்பா சொன்னாங்க, கண்ணு தெரியாதவங்க கால் நடக்க முடியாதவங்களாம் உயிரோட இருக்காங்க, உனக்கு ஆண்டவர் என்னடா குறை வச்சாரு. எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கிறிஸ்டியன் தான், சிஎஸ்ஐ கிறிஸ்டியன்.
என்னடா ஆண்டவர் குறை வச்சாரு, ஏன்டா சாவணும் சாவணும்னு நினைக்கிற அப்படிங்கும் போது அப்பதான் யோசிச்சு பார்க்கேன். ஏன்னா கண்ணு கை காலு வாய் மூக்கு எல்லாம் நல்லா தானே இருக்கு, நம்ம ஏன் சாகணும், சரி வாழணும் அப்படின்னு சொல்லி எங்க அப்பாட்ட சொன்னேன், என் கையும் காலையும் கெட்டி போட்டுருங்க, இல்லைன்னா நீங்க தூங்கின பிறகு தண்ணி குடிச்சு இறந்துடணும்னு பயமா இருக்கு, அதனால எனக்கு என் கையும் காலையும் கெட்டி போட்டுருந்தாங்க. எங்க அப்பா சொன்னாங்க, கையும் காலையும் கெட்ட வேண்டாம், உனக்காக நான் ப்ரேயர் பண்றேன்னு சொல்லி அந்த ஜிஹெச் தூத்துக்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தேன். எனக்காக எங்க அப்பா அழுது ஜெபம் பண்ணாங்க. நர்ஸ் வந்து சத்தம் போட்டாங்க, சார் உங்க மாமா மட்டுமா இருக்காங்க, எவ்வளவு பேஷண்ட் இருக்காங்க, கொஞ்சம் மெதுவா ஜெபம் பண்ணுங்க அப்படிங்கவும் எங்க அப்பா தலைவாணியை பொத்தி வாயில வச்சுக்கிட்டு அப்படியே அழுது ஜெபம் பண்ணாங்க, கண்ணீரோட ஜெபம் பண்ணாங்க. ஏசப்பா என் மகனுக்கு ஜீவனை தாங்க, என் மகனை காப்பாத்துங்க, என் மகனை ரட்சிங்க, என் மகனை ஊழியக்காரன் ஆக்குங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா அழுது ஜெபம் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் ஜெபத்தை கேட்டுட்டே தான் ஆண்டவர் கேட்டாரு, நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்துல தூங்கிட்டேன். தூங்கினா எங்க அப்பா நைட்டு ஃபுல்லா அழுது அழுது ஜெபம் பண்ணி மறுநாள் காலையில பாக்குறேன், எங்க அப்பா கண்ணு ரெண்டு கண்ணு செவப்பா இருக்கு. தூங்க நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை. தூங்குனா ஒருவேளை பையன் தண்ணி குடிச்சு இறந்துருவானோ அப்படின்னு சொல்லி தூங்காம நைட் ஃபுல்லா ஆல் நைட் ப்ரேயர். எங்க அப்பா அழுது ஜெபம் பண்ணாங்க. எங்க அப்பா அம்மாவுடைய கண்ணீரின் ஜெபம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு. ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வந்தேன். எங்க அப்பா அம்மா ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, என்னன்னாலும் பண்ணிக்கோ, விஷம் மட்டும் சாப்பிடாடா, நீ வாழணும் அப்படின்னும். திரும்பியும் நான் கருப்பு ட்ரெஸ் போட்டு தெரு தெருவா கடவுளே இல்லைன்னு பேசினேன், பிரச்சாரம் பண்ண. திரும்பியும் திராவிட கழகத்துல சேர்ந்து நிறைய இடத்துல பேசினேன். ஒரு நடபணமான வாழ்க்கை, ஏன் வாழ்றோனே தெரியல, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். சாகவும் முடியல, வாழவும் முடியல, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போதுதான் யோசிச்சு பாக்குறேன், ஹிந்து முஸ்லீம்னா இந்த திராவிட கழகத்துல சேர்றாங்க, கிறிஸ்தவங்க ஒருத்தருமே சேர மாட்டுக்காங்களே, கிறிஸ்தவங்களை கடவுளே இல்லைன்னு மாத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்கும்போது எங்க வீட்டுல ஒரு நாலு பேர் வந்து, சார் உங்க ஒரு யூத் மீட்டிங் இருக்கு, உங்க மகனை அனுப்புங்க அப்படின்னு எங்க அப்பா சொன்னாங்க. நாலு சன்னு, ஜான்சன், ராபின்சன், வில்சன், எட்வின்சன், நாலு சன்ல வில்சன் தான் கடவுளே இல்லைன்னு இருக்கான், இவனை கூட்டு போங்க, நான் இந்த ஃபேனை பாக்குறோம், லைட்டை பாக்குறோம், இந்த மாதிரி கடவுள் இருந்தா காமிங்க, நம்புறோம், அந்த இருக்கா இந்த இருக்கான்னு ஏமாத்தாதீங்க, ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் எல்லாரும் ஏமாத்துறாங்க, there is no God, கடவுளே இல்லைன்னு அப்படி அப்படி வெறித்தனமா அதுல தீவிரமா இருந்தேன். அதனால எங்க அப்பா சொன்னாங்க, இவன் தான் கடவுளே இல்லைங்க, இவனை கூட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. நானும் போனேன். நான் போனது எதுக்குன்னா கிறிஸ்தவங்கள கடவுளே இல்லைன்னு மாத்தணும் போனேன். ஹல்லேலூயா. அந்த மீட்டிங்ல ஆண்டவர் என்னைய பிடிச்சாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த மீட்டிங்ல ஆண்டவர் என்னைய மாத்திட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பாவியை நீதிமானாக மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. இந்த மீட்டிங்ல இயேசு ஜீவிக்கிறார், இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தார், உயிர்த்தெழுந்தார். அவங்க பிரசங்கம் பண்ணாங்க, நான் பின்னாடி இருந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இயேசு விடுவிக்கிறாரா, இயேசு வீடு விற்கிறாரா, இவங்களுக்கு வேற பொழப்பே இல்லையா, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ளவன்ட்ட இயேசு பார்த்துருக்கியா அப்படின்னா, இல்லை நான் எங்க பார்க்கலாம், ஏன் நம்புற அப்படின்னு அப்படின்னு சொல்லி நான் ஒரு செய்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முன்னாடி ஒரு செய்தி, பின்னாடி நான் ஒரு செய்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னொருத்தரை பார்த்து இயேசு பார்த்துருக்கீங்களா, பார்க்கல, இயேசு எங்க இருக்காரு, எங்கதான் இருக்காரு, எங்க அப்படின்னு அவன் சட்டை பைய திறந்துட்டு எங்க உன் பாக்கெட்லயா இருக்காரு காமி அப்படின்னு, பாக்கெட்ல காசு கூட இல்லை, இயேசு இருக்காரா அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கு. கடைசியில இடையில ஒரு நாள் மீட்டிங் முடிஞ்சு ரெண்டாவது நாள் பதினாலு பதினஞ்சு பதினாறு பொங்கல் ஹாலிடேஸ்ல ஜனவரி மாசம் ரெண்டாயிரம் ஆஹ் பதினஞ்சாம் தேதி ஒரு கைப்பிரதி கொடுத்தாங்க. அதை படிங்க, நீங்க தனியா போய் படிச்சு உங்களுக்குள்ள உங்களை யோசிச்சு பாருங்க அப்படிங்கும்போது அந்த கைப்பிரதியில பொய் சொல்லி இருக்கிறாயா, களவு செய்திருக்கிறாயா, பரியாசம் செய்திருக்கிறாயா, எல்லா கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருந்துச்சு. எல்லா தப்பும் பண்ணியிருந்தேன். உடனே அந்த கைப்பிரதியில படிக்கும்போது எங்க அம்மா அவங்க பைபிளை கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. பைபிளை திறக்கிறோம், கரெக்டா சங்கீதம் ஐம்பத்தி மூணு ஒன்னாவது வசனம் வந்துச்சு. தேவன் இல்லை என்று மதிகேடன் தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறான், அவன் தன்னைத்தானே கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து கொள்கிறான், நன்மை செய்யும் ஒருவனும் இல்லை, ஒரு நாயிலும் இல்லை என்று. கடவுளே இல்லைன்னு சொன்னா முட்டா பையனு பைபிளை போட்டுக்க, கடவுளே இது இருக்கிறது உண்மையா, இது இருக்கிறது உண்மைன்னா எனக்கு சமாதானம் தாருன்னு சொல்லி கேட்டேன். சமாதானம் கிடைக்கல. செஞ்ச தப்பு எல்லாம் முன்னாடி வந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன், ஊர்ல உள்ள எல்லா பயனும் பாவின்னு சொல்லியிருக்கேன், நான் பாவின்னு சொல்லல. ரெண்டாயிரம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு இயேசுவே நான் பாவி, என் பாவத்தை மன்னியும்னு சொல்லி கேட்டேன். ஏசோ எங்க அப்பா அடிச்சா கூட செஞ்ச தப்ப செய்யலைன்னு சொன்னேன்னா அன்னைக்கு என் வாழ்க்கையில குற்ற உணர்வோடு கூட இயேசுவே என் பாவத்தை மன்னி. ரெண்டு வசனம் அந்த கைப்பிரதியில கொடுத்திருந்தாங்க. நீதிமொழி இருபத்தி எட்டு பதிமூணு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவர்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அந்த வசனமும் ஒன்னு யோவான் ஒன்னு ஏழு, அவர் ஒளியில இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவர் ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கணும். இயேசுடைய ரத்தம் தான் நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கணும். இயேசுவே என் சிலுவையில சிந்தின ரத்தம் உண்மைனா என் பாவத்தை நீக்கி என்னை சுத்திகரிங்க, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன். ஆஹ் அன்னைக்கு என் வாழ்க்கையில குற்ற உணர்வோடு கூட ஆண்டவர் சமூகத்துல அழுது மன்னிப்பு கேட்டேன். கண்ணை திறக்க முடியல. ஒரு ஒரு லட்சம் வாழ்ந்து பல்பை கொண்டு அடிச்சாப்புல வெளிச்சம், அப்படியே கீழே விழுந்துட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்தார். அன்னைக்கு ஏதோ என் வாழ்க்கையில ஒரு ஏதோ ஒரு பத்து கோடி நூறு கோடி கொடுத்த மாதிரி அவ்வளவு சந்தோஷம் சமாதானமா இருந்துச்சு. ஏதோ சொல்லவே முடியாது, வர்ணிக்கவே முடியாது. குதிக்கணும், ஆடணும், பாடணுங்கிறது போல வித்தியாசமா இருந்துச்சு என் வாழ்க்கையில. அன்னைக்கு என் வாழ்க்கையில இயேசு சொந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். இனிமே நான் கருப்பு ட்ரெஸ் போட மாட்டேன், கலர் ட்ரெஸ் போட மாட்டேன், ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஊழியம் செய்வேன்னு சொல்லி அன்னைக்கு முடிவு பண்ணேன். ஹல்லேலூயா.